Kovai கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் பெரியார் பெண்கள் அமைப்பு உட்பட பல்வேறு அமைப்பினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
போராடுவோம் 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 பெண்களின் சுதந்திரத்திற்காக, பெண்களின் சுதந்திரத்திற்காக போராடுவோம் போராடுவோம்.
பூண்டி ஏரியிலிருந்து கொற்றலை ஆற்றுக்கு உபரி நீர் திறப்பு ஆயிரம் கன அடியிலிருந்து இரண்டாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் பெய்த கனமழை காரணமாக அம்மம்பள்ளி அணையில் இருந்து இரண்டாயிரம் கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் பூண்டி ஏரிக்கு நீர்வரத்து அதிகரிக்கக்கூடும் என்பதால் பாதுகாப்பு கருதி கொற்றலை ஆற்றுக்கு திறந்துவிடப்படும் உபரி நீர் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே அத்திப்பட்டு புதுநகரில் உள்ள இந்தியன் ஆயில் எல்பிஜி முனையத்தில் பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒப்பந்த தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம் செய்தனர். பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றி உயிரிழந்த தொழிலாளி குடும்பத்திற்கு உரிய பணப்பலன்களை வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தி முழக்கமிட்டனர். போராட்டம் செய்த ஒப்பந்த தொழிலாளர்களுடன் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
கடந்த பதினாலு வருஷமா நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம். இப்போ வந்து எங்களுக்கு சம்பள உயர்வு அதை பற்றி பல பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்கு. எதுவுமே முடியாதுன்னுட்டாங்க. எங்கள் கூட பணிபுரிந்த சங்கர் என்றவர் இறந்துட்டாரு. அவருக்கு பதில் அவரோட மனைவிக்கு நாங்கள் வேலை கேட்டிருக்கோம். அவங்க ரொம்ப வறுமையில் இருக்காங்க, கருணை அடிப்படையில் வேலை கொடுங்கன்னா இல்லை முடியாது எங்களால், நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்கன்னு அப்படி மேனேஜ்மெண்ட்டு சொல்லிடுச்சு. அது இல்லாமல் எங்களுடைய ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம், மருத்துவ காப்பீடு, எங்களுக்கான கிராஜுவேட்டி, அடிப்படை வசதிகள் எதுவுமே சரியாக இங்கே தரதில்லை. அது தொடர்ந்து தான் இந்த உள்ளிருப்பு போராட்டத்தில் நாங்கள் இறங்கியிருக்கிறோம்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் நடைபெறவுள்ள கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பாதுகாப்பு பணிகள் குறித்து தமிழ்நாடு டிஜிபி வெங்கட்ராமன் நேரில் ஆய்வு செய்தார். கார்த்திகை தீப திருவிழா வருகிற இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரை தொடர்ந்து நடைபெறவுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே மேலப்பூவானி கிராமத்தில் குளத்திற்கு நீர் வரும் ஓடைபாதையில் இறங்கி கிராம மக்கள் சமைக்கும் போராட்டம் செய்தனர். இக்கிராமத்தில் தொன்னூற்றி எட்டு ஏக்கரில் உள்ள பெரிய குளத்திற்கு நீர் வரும் ஓடையை இடைமறித்து தனியார் காற்றாலை நிறுவனம் பாதை அமைத்துள்ளது. இதனால் குளத்திற்கு நீர் வருவதில்லை என்றும் ஓடை ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் குளத்தில் இறங்கி போராட்டம் செய்தனர். இப்பிரச்சனையில் மாவட்ட நிர்வாகம் தலையிட வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி உள்ளனர்.
சீரமைச்சு வச்ச கால்வாயை வந்து இவங்க தனியார் காற்றாலை நிறுவனம் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த பாதையை வர விடாம அந்த தண்ணி வர வரத்தை வந்து மணலை மூடி அவங்க ரோடு போட்டு அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அதனால இப்போ ரெண்டு மழை பெஞ்சது, அந்த ரெண்டு மழையில எங்களுக்கு கால்வாசி குளம் கூட நிரம்பலை. இப்போ எங்கள் ரோடை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வயக்காட்டிலுமே நாங்கள் நெல் போடவே இல்லை. ஏன்னா குளம் நிறையாம நாங்கள் நெல் போட்டு என்ன செய்ய, இப்படி மறைச்சி வச்சுட்டாங்கன்னா நாங்கள் விவசாயத்துக்கு என்ன பண்ணுவோம்? அதனால தனியார் நிறுவனம் வந்து காற்றாலை புறக்கணிப்பை வந்து கவர்மெண்ட் எங்களுக்கு தலையிட்டு அதை சீ உடனடியாக எங்களுக்கு சீரமைச்சு தரணும்.